Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா கமகமன்னு வாசனையோட வதக்கி அரைச்ச சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இப்போ ரம்ஜான்லாம் வரப்போகுது, அதுக்கு ஸ்பெஷலாக நான் ரம்ஜானுக்கு இந்த ரெசிபி போட போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நம்ம மிளகு ஜீரகம்லாம் நல்லா வதக்கி போட்டிருக்கனால சளி இருமலுக்கெல்லாம் நல்லதுங்க. வாங்க இந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த சைஸ் வேணால் எடுத்துக்கோங்க. லெக் பீஸு இல்லை வந்து சின்ன சைஸோ இல்லை போன்லெஸ்ஸோ எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் 1 கிலோ எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா அந்த சிக்கனில் பார்த்திங்கன்னா நல்லா உப்பு காரம்லாம் சேர்ந்துட்டு நம்ம கிரேவி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக அந்த உப்பு காரம் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் மூடி வச்சிடலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். சிம்லேயே வச்சு கறியிறாமல் வறுக்கணும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் 4 வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து நம்ம தேங்காய்லாம் அரைக்க போகிறது கிடையாது. தேங்காய் போடாமல் செய்கிறதுனால வெங்காயத்தை அதிகமாக சேர்த்துட்டா நம்ம கிரேவி நிறையா கிடைக்கும்.
இதோடு ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு 8 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் பூண்டு இஞ்சிலாம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் அந்த கிரேவிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த வெங்காயம் வதக்கும் போது இதோட 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். சில பேர்த்துக்கு இந்த வாசனை பிடிக்கலைன்னா ஏலக்காய் சேர்த்துக்க தேவையில்லை. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போயிடணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷானதை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் எல்லாம் அந்த கொத்தமல்லி புதினா எல்லாம் வதங்கிடுச்சு. இதோட நம்ம தக்காளி சேர்த்தலாம். 3 வெங்காயம் 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். 4 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வதக்கிட்டுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மையாக மசிஞ்சிருச்சு. இப்போ அதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஆறணுன்னு அரைங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்தளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த சிக்கன் ஆஃப் அன் ஹவராக ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பட்டை லவங்கம் எதுவுமே போட வேணாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் போட்டு வதக்கி அரைச்சாச்சு, அதனால் எதுவுமே போட தேவையில்லை. கருவேப்பிலை மட்டும் ஃப்ரெஷ்ஷானது சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை வதங்கிடுச்சு. இப்போ அந்த மசாலாவை இதில் போட்டுடலாம்.
இந்த மசாலா வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணுங்க. அப்போ தான் நல்லா ஒரு வாசனமும் டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சிக்கனை வந்து போட்டுடலாம். இப்போ இந்த சிக்கனை மசாலாவோடு வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து உப்பு காரம் பார்த்துக்கலாம், பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ சிக்கனை மசாலா இந்த 2 நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. இப்போ அதுக்கு சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இந்த சிக்கன் வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேகட்டும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வறுத்து அரைச்ச சிக்கன் குழம்பு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கலரே பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா சிக்கன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், கமகமன் வாசனையோட சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் நீங்கள் சப்பாத்திக்கு தான் பரிமாற போகிறேன். இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த சப்பாத்திக்கு, நல்லா சாஃப்டான சப்பாத்திக்கு இந்த சிக்கனு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூடாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொத என் சேனலை பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.